இடையக்குறிச்சி திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அடுத்த இடையக்குறிச்சி கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலின் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதில் பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் மற்றும் தங்களது குழந்தைகளை தோளில் சுமந்து தீ மிதித்து நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இக்கோயிலில் இந்த திருவிழா சில நாட்களுக்கு முன்பு கோலாகல கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவை முன்னிட்டு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் திரௌபதி அம்மன், தருமர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், கிருஷ்ணர், அரவான் ஆகிய தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. இவ்விழாவில் புகழ்பெற்ற பூசாரிகளை கொண்டு மகாபாரதம் கதை படித்து தருமர் பிறப்பு, அர்ஜுனன் பிறப்பு, அம்மன் பிறப்பு, அர்ஜுன் வில் வளைத்தல், அர்ஜுனன் மாடு விரட்டுதல், திரௌபதி திருமணம், பூச்சொரிதல், அரவான் கடபலி உள்ளிட்ட பதினெட்டு நாட்கள் நடந்த மகாபாரத போர் தினத்தை மண்டகப்படியாக அந்த கிராமத்தை சேர்ந்த ஒவ்வொரு வகையறாக்களும் திருவிழாவை கொண்டாடி இறுதி நாளன்று திரௌபதி அம்மனுக்கு வேண்டுதல் படி தீ மிதித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் ஏரிக்கரையிலிருந்து பூக்கரகத்துடன் பம்பை மேளம் நாதஸ்வரம் மங்கள இசையோடு முக்கிய வீதிகள் வழியாக வந்த பக்தர்கள் கோவில் அருகே அமைக்கப்பட்ட அக்னி குண்டத்தை சுற்றி வலம் வந்து அக்னி குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை அம்மனுக்கு செலுத்தினர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கொடிகள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் ஆசீர் பெற்று சென்றனர்.
பேரையும் கோபத்தை சேர்த்துடுறா.
ஆ என்ன ரவி? ரெடி ரெடி. கன்ஃபார்ம் தானே?